Praise Lord. Jesus said to call YouTube வழியாக பார்க்குற ஒருத்தர் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஒரு அஹ், பாதுகாப்பை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். காப்பாற்றுகிறவரை குறித்து பார்க்க போகிறோம். நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆமென். எப்படி இருக்க வேண்டும்னா, கர்த்தருக்கு கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நம்ம இருக்க வேண்டும் என்பதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆமென். நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்துவிடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். இது யாரோ வந்து ஒரு மனுஷனுக்கு சொல்லலை, மோசே என்ற ஒரு ஒரு தீர்க்கதரிசிக்கு, ஒரு ஊழியக்காரனுக்கு இந்த உலகத்தை படைத்த கடவுள் பேசுகிறார். நீ என்ன பண்ணு, உன் கோலை, சாதாரண ஒரு கோலை சமுத்திர வழியாக நீட்டு, ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. எப்படி அவன் பிளக்க முடியும்? எப்படி அவன் பிளக்க முடியும்? அவன் செய்ய முடியுமா? சமுத்திரத்தை ரெண்டாக பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். பிரியமானவர்களே, இங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய கூட்டம், ஒரு சிறிய கூட்டமாக ஒரே எழுபது பேர் போனவர்கள் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேராக பெருகி பலுகி அவர்கள் வாழ்ந்து சுகித்து இருக்கிற அந்த காலத்துல அந்த தேசத்து ராஜா, எகிப்தின் ராஜா பார்வோன் என்றவன் என்ன பண்ணுகிறான்னா, இவர்களை விடவே கூடாது, இவர்கள் நல்லா வேலை பார்க்குறாங்க, நல்லா நல்லா வந்து என்ன பண்றாங்க, நல்லா இந்த தேசம் செழிப்பா இருக்கிறதுக்கு இவங்க காரணமா இருக்கிறாங்க, இவங்களை என்ன பண்ணிடக்கூடாது, விட்டு விடக்கூடாது, இவங்க பெருக பெருக இவங்க ராஜ்யம் வளர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக அவர்களை ரொம்ப ஒடுக்க ஆரம்பிக்கிறான். இன்னும் அடிமையா ஆக்கி விடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்டு ஆலோசனை பண்ணி அவர்களை நொறுக்க ஆரம்பிக்கிறான். அப்பொழுது கடவுள் பார்த்து அவங்களோட நொறுக்குதலை, அவங்களோட வேதனை துக்கத்தை பார்த்து கடவுள் என்ன பண்ணுகிறார், இறங்கி வந்து இந்த மோசே என்ற ஒரு ஆம், அஹ், ஒரு ஊழியக்காரன் என்ன பண்றாரு, பார்க்கிறார். பார்த்து என்ன சொல்றாரு, உன் கையை கோங்கி உன் அவன் அவன் எதுக்கு எப்படி பார்த்து என்ன பண்றாருன்னா, இந்த ஜனங்களை நான் என்ன பண்ண போறேன், காப்பாற்ற போகிறேன். ஏன் அவரே வந்து காப்பாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியேப்பட்ட இடத்துல அவர்கள் அகப்பட்டு இருக்கிறார்கள். காப்பாற்றவே முடியாத ஒரு ராஜாவிடத்திலே அவர்கள் அகப்பட்டு இருக்கிறார்கள். அவன் அவன் கடினம் உள்ளவனாக இருக்கிறான் என்பதற்காகத்தான் அவர் வந்து இறங்கி அந்த மக்களை காப்பாற்றுகிறார். பிரியமானவர்களே, நாம் கூட நிறைய நேரங்களிலே நிறைய பேரிடத்துல அகப்பட்டு விடுவோம். அவர்கள் நம்மளோட உதவி, நம்ம அமைதியாக போகிறது, விட்டு கொடுத்து போகிறது, சாந்தமாக இருக்கிறது, நமக்கு அவங்க கூப்பிட்டோன்னு ஓடுறது, கேட்ட ஒன்று கொடுக்கறது எல்லாம் செய்ய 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 செய்ய, ஆஹா இப்படி ஒரு அடிமை கிடைச்சதே, இதை விடலாமா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கூட்டமாக என்ன பண்ணுவாங்கன்னா கூடி நம்மளை அடிமைப்படுத்துவார்கள். அவர்களை கையில இருந்து நம்ம காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அந்த ஒரு தலைவனோட வார்த்தையை கேட்க வேண்டும். அந்த தலைவனோட வார்த்தை கேட்டு அவர்கள் வந்ததனாலே அந்த சமுத்திரத்தை தாண்டி போனார்கள். பிரியமானவர்களே, அதே போல நமக்கு விரோதமா எழும்பி வர அநேக அது யாரா இருந்தாலும் நம்ம கூடி சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது நம்ம ஜெயிக்கிறவர்களாக இருப்போம். நம் குடும்பத்திலே நமக்கு பிரிவினைகள் இருக்குமானால், புரிதல் இல்லை என்றால் அவர்களை ஜெயிக்க முடியாது. அப்படிதான் பிரியமானவர்களே, அவன் எப்படியோ அந்த ஜனங்களை கூட்டிக் கொண்டு அந்த சமுத்திரத்தை நடந்து போவார்கள். எப்படி எப்படி போவாங்களா? சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். எகிப்தியர் உங்களை பின்தொடர்ந்து வரும்படி நான் அவர்களை இருதயத்தை கடினப்படுத்தி பார்வோனிலும் அவன் ரதங்கள், குதிரை வீரர் முதலாகிய அவனுடைய எல்லா இராணுவத்திலும் மகிமைப்படுவேன். ஏன் என்ன மகிமைப்படுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் அவன் நெருக்கிண்டா கொஞ்சம் கொஞ்சம்தான் அவன் எய்தானா அவங்க மேலே விழுந்துரும், எல்லாம் காலி ஆயிடுவாங்க. அந்த தூரத்தில் அவன் ஓடி வரான். இப்பொழுது அன்று சொல்லி, இப்போ நீ என்ன பார்த்து கொண்டு இருக்கிறது, நான் க கோலை நீட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது, கோல் என்றால் க நம் கைகளின் கைகளை கரங்களை வானத்துக்கு நேராக ஏறெடுக்கும் பொழுது அவர் நமக்காக இறங்கி வந்து செங்கடலை போல இருக்கிற, மதிலை போல இருக்கிற, மலையை போல இருக்கிற அநேக காரியங்களை எடுத்து போட வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே பாருங்க, அவன் ரதங்கள் குதிரை வீரர் முதலாகிய அவனுடைய எல்லா இராணுவத்தையாக மகிமைப்படுவேன். என்னென்றால் உங்களை ஒடுக்கினால அவனை நான் என்ன பண்ணுவேன், கரையில விட்டு கொல்ல மாட்டேன், சமுத்திரத்தின் நடுவுல வச்சு என்ன பண்ணுவேன், அவனை கொல்லுவேன்னு சொல்லுகிறார். பிரியமானவர்களை, நீங்க நினைக்கலாம் எனக்கு யாருமே இல்லை, சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை, எனக்கு வந்து ஆறுதல் இல்லை, எனக்கு வந்து எனக்காக பேச யாருமே இல்லைன்னு தயவு செய்து நினைக்காதீங்க, தயவு செய்து நினைக்காதீங்க. நமக்காக வானத்தையும் பூமி படைத்தவர் ஒருவர் இருக்கிறார். பாருங்க, இப்படி நான் பார்வோனிலும் அவன் ரதங்களிலும் அவன் குதிரை வீரரிலும் மகிமைப்படும் போது நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறிவார்கள் என்றார். எப்பா எப்படி பாருங்க, எப்படி அறிவார்களா பாருங்க. அப்பொழுது இஸ்ரவேலின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவ தூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேக ஸ்தம்பம் விலகி அவர்கள் பின்னாக நின்றது. ஏன் பின்னாக நின்றது என்றால், பின்னாடியே துரத்திக்கிட்டு வர அந்த பார்வோன் சேனை இவர்களை கை போடாதபடிக்கு முன்னே போன தேவதூதன் பின்னாடி வந்து என்ன பண்றான், முன்னே இருந்த மேகா ஸ்தம்பம் விலகி அவர்கள் பின்னாக நின்றது. அவர்களை தொடாதபடிக்கு, அவர்களை பிடிக்காதபடிக்கு, அவர்களை கொல்லாதபடிக்கு அந்த அந்த மேக ஸ்தம்பமானது என்ன பண்ணுதான், இந்த ஜனங்களுக்கு பின்னாக நின்றதாம். பிரியமானவர்களை எப்படி பாருங்க, இப்படிப்பட்ட கடவுளை நீங்க யாருன்னா பார்த்திருப்பீங்களா? அப்பொழுது இஸ்ரவேலின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவ தூதனானவர் இயேசுவே இங்கே குறிக்கிறது. பிரியமானவர்களே, தூதனானவர் என்றாலே இயேசு கிறிஸ்துவை குறித்து இந்த மறைப்பொருளாக தூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார், அந்த ஜனங்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேக ஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னாக நின்றது. இயேசுவும் வந்து நிற்கிறாரு பின்னாக. அவங்கள மறைக்கப்பட்ட மேகம் சில நேரம் மறைக்கும் பார்த்தீங்களா, வண்டி ஓட்ட விடாதபடிக்கு. அதை போல இந்த பார்வோனுடைய வாகனங்கள், வண்டி, அந்த ரதங்கள்லாம் வராதபடிக்கு மேக ஸ்தம்பமாக மறைத்ததாம் பிரியமானவர்களே. அப்படியாக நம்மளையும் நம்ம குடும்பங்களையும் நம்மளால முடியாத காரியம் எத்தனையோ இருக்குது. அத்தனையும் அவரிடத்துல ஒப்பு கொடுக்கும்போது அவர் நமக்காக வழக்காடி வாதாடி நம்ம காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். பாருங்க, இது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது. எகிப்தியருக்கு அது மேக மேகமும் அந்தகாரமாய் இருந்தது, இஸ்ரவேலுக்கோ அது இரவை வெளிச்சமாயிற்று. அவங்க போனது இரவு, ஆனா அவருக்கு வெளிச்சமாக அந்த மேக ஸ்தம்பம் என்ன பண்ணிச்சான் இருந்ததாம். பிரியமானவர்களே, நம்ம நினைக்கலாம் அவளை அவளை தான் அவங்கள வந்து யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, அவள் அப்படியே கடந்துருவா, அப்படியே வளர முடியாது, அவள் வந்து ஜெயிக்க முடியாது, அவங்க அவ்வளோதான் முடிஞ்சது கதை அப்படின்னு அந்த சே அந்த நமக்கு எதிராளியாக இருக்கிறவங்க நினைக்கலாம். ஆனால் பாருங்கள் பிரியமானவர்களே, எப்படியா பாருங்க, அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலின் சேனையும் ராமுழுதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது. அவங்க அவங்க வந்து தொடாதபடிக்கு நடுவில் வந்து நின்னாராம் பாருங்க. எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமாக இருந்ததை கண்டுபிடிக்க முடியலையா, போக முடியலையா இருந்தது. இஸ்ரவேலுக்கோ அது இர இரவை வெளிச்சமாயிற்று. மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ராமுழுத பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வ வறண்டு போக பண்ணினார். சலம் பிளந்து பிரிந்து போயிற்று. அப்போ இவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, நடந்து போகிறார்கள். பிரியமானவர்களே, நம்ம கவனிக்க வேண்டிய நம்ம இடத்துல இருக்கிறோம் பாருங்க. அது மாத்திரம் இல்லை, இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றதாம். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு தான் சங்கீதத்தில் ஒரு வசனம் இருக்கும், இந்த ஜாதிக்கு இந்த இப்படியாப்பட்ட அதிசய அற்புதம் எந்த ஜாதிக்காவது நடந்தது உண்டா அந்த உலகத்துல அப்படின்ற மாதிரி ஒரு வசனம் வரும் பாருங்க பிரியமானவர்கள். அது போலதான் இந்த வசனம் இருக்கு பாருங்க. அவர் வலதுபுறமும் அவர்கள் வலதுபுறம் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மேலாக நின்றது. அப்பொழுது எகிப்தியர் அவர்களை தொடர்ந்து பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் குதிரை வீரரோடும் அவர்கள் பிற பிறகாலே சமுத்திர நடுவே பிரவேசித்தார்கள். அவங்க பின்னாடியே போறாங்க.
அப்படியே மேகமாக இருளாக இருந்தாலும் போயிட்டே இருக்காங்க. அவங்க எப்படி போகிறாங்களாம்? நடுவே பிரவேசித்தார்கள். கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் கர்த்தர் அக்கினியும் மேகமான சம்பம் சம்பத்திலிருந்து எகிப்தின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்க அடித்து பார்க்கிறார். எப்படி பார்க்கிறாரு? கிழக்கு வெளுக்கும் ஜாமத்தில் கர்த்தர் அக்கினியும் மேகமான சம்பத்திலிருந்து எகிப்தின் சேனையை பார்த்து அவர்கள் சேனை கலங்க பண்ணி கலங்கடித்து பார்க்கிறார். என்ன நடக்குதுன்னு பார்க்கிறார். பிரியமானவர்களே, அவரிடத்திலே நம்ம கரத்தை தூக்கும் பொழுது அவருக்கு நமக்கு என்ன நடக்குது, நமக்கு பின்னாடி என்ன நடக்குது என்பதை அவர் பார்ப்பார். பிரியமானவர்களே, அவர்களுடைய ரதங்களிலிருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடு நடத்தவும் பண்ணினார். அது ரோடாக இருந்தாலும் பரவாயில்ல, காடாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க சமுத்திரத்தில் அவங்க ஆண்டவர் ஆண்டவரோட கைபலத்தில் அவங்க போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களும் போகிறாங்க. இவங்க எப்படி கரை சேர முடியும்? அறிவு வேண்டாமா? அப்போ பாருங்க, அவர்களை அழிக்கிறதுக்கு சரியான இடத்துல கொண்டு வருகிறார். பிரியம், நமக்கு நிறைய நேரம் ஐயோ சத்துரு பக்கத்தில் வந்துட்டான், சமுத்திரம் இருக்குது, மலை இருக்குது, எப்படி ஏறி அண்ணாடப்ப முடியும், எப்படி இது உள்ள இறங்கி நம்ம அண்ணாடப்ப முடியும், நம்ம நிறைய நேரம் நினைக்கல, எப்படி இதுலேருந்து தப்பிக்க முடியும்? அவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அவருடைய ரதங்களிலிருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் தங்கள் தங் ரதங்களை வருத்தத்தோடு நடத்தவும் பண்ணினார். அப்பொழுது எகிப்தியர் இஸ்ரவேலரை விட்டு ஓடி போவோம் ஓடிப்போவோம், கர்த்தர் அவளுக்கு அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். தெரிஞ்சு போச்சு, எல்லாம் நடக்குது, ஏடாகுடமாக நடக்குது, கையிலுது, ஓட்ட முடியல, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல, அவங்கள பற்றி அவங்கள பிடிக்க முடியல. அப்போ தான் நினைக்கிறாங்க, அவ கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, ஜலம் எகிப்தியர் மேலும் அவர்களுடைய ரதங்களின் மேலும் அவர்களுடைய குதிரை வீரர்கள் மேலும் திரும்பும்படிக்கு உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்றார். ஒரு மனுஷனை, ஒரு மனுஷியை அவர் கையில் அவர் பயன்படுத்துகிறார். நீ பேசு, நீ சொல்லு, இயேசுவின் நாமத்தினால போனா அது போகும், உன் கட்டுகளை விடுதலையாகும், உன்னோட பாவ சாபங்கள் வெளிந்து போகும். நீ பேச வேண்டும். நம்ம பேசுகிறதை அவர் கேட்டு அவர் செயல்படுத்துகிறவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, நீட்டு என்றார். அப்படியே மோசே தன் கைகளை சமுத்திரத்தின் மேல் நீட்டினார். விடியற்காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்தது. எகிப்தியர் அதற்கு எதிராக ஓ ஓடும்போது கர்த்தர் அவர்களை கடலில் நடுவே கவிழ்த்து போட்டார். பிரியமானவர்களே, அப்படிதான் கடைசி வரைக்கும் நம்ம விடாம அவரை பற்றி பிடிக்க வேண்டும். நம்ம நினைக்கலாம் விடாம நம்மளை கடைசி வரைக்கும் பிடிக்கிறாங்களேன்னு சொல்லி, கரெக்டாக பாயிண்டாக ஆண்டவர் வச்சு அவர்களை தள்ளி விடுவார். கவலைப்படாதீர்கள். ஜலம் திரும்பி வந்து ரதங்களையும் குதிரை வீரரையும் அவர்கள் பின்னாக சமுத்திரத்தில் பிரவேசித்திருந்த பார்வோனுடைய இராணுவம் அனைத்தையும் மூடி மூடிக்கொண்டது. அவர்கள் ஒருவனாக தப்பவில்லை. பிரியமானவர்களே, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர்களுக்கு அவருக்கு நீங்கள் பயப்பட வேண்டும், அவருக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும், அவரை நீங்கள் நம்ப வேண்டும். அப்பொழுது உங்கள் வீட்டில் இருக்கிற கட்டுகளும் நுகங்களும் வேதனைகளும் துக்கங்களும் துயரங்களும் வியாதிகளும் அத்தனையும் மாறும். அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஏன் பார்க்கிறார் என்றால் உங்களை யார் என்ன பண்ணுகிறார் என்று பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் பார்த்து உங்களுக்கு நன்மையானதை செய்வார். உங்களுக்கு விரோதமாக செய்கிறவர்களை நீங்கள் விரோதமாக எங்கே போய் நின்று காசை கொடுத்து செய்யாதீர்கள். வீட்டிலே கதவை பூட்டி அவருக்கு நேராக உங்கள் கைகளை நோக்குங்கள், கைகளை ஏறிடுங்கள். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும். அவர் என் கால்களை தள்ளாட விட்டார். என்னை காக்கிற உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொல்லி, அது என் போக்கு எங்கள் வரத்தை இதமுக்கண்டு என்றென்றைக்கு காப்பான்னு சொல்லி அவரே பற்றி கொண்டிருங்க. பிரியமானவர்களே, ஒருவன் உங்கள் மேலே கை போட முடியாது. இஸ்ரவேல் புத்திரரே புத்திரரோ சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையின் வழியாய் நடந்து போனார்கள். அவர்கள் வலதுபுறமும் அவர்கள் இடதுபுறமும் புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. இவ்விதமாய் கர்த்தர் அந்நாளில் இஸ்ரவேலை எகிப்தின் கைக்கும் தப்புவித்து ரட்சித்தார். கடற்கரையில் எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர் கண்டார்கள். அவர்களுக்கு நடக்கிற அவர் நமக்கு விரோதமாக செய்கிறவர்கள் நாம் செய்யாதபடிக்கு இருப்போமானால் அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அவர்கள் விழுந்து கிடக்கிறதை, அவர்கள் அவங்க நமக்கு விரோதமாக எழுந்து செய்ய விடாதபடி கிடக்கிறதை நாம் கண்கள் பார்க்கும். பிரியமானவர்களே, எத்தனை பேருக்கு இது புரோஜனமாக இருந்ததோ இல்லையோ, துக்கத்தோட துயரத்தோட வேதனையோட கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற அத்தனை பேருக்கு இது ரொம்ப புரோஜனமாக இருக்கும். ஒருவர் இருக்கிறார், உங்களுக்காக ஒருவர் இருக்கிறார். நீங்கள் அங்கே இங்கே ஓட வேண்டாம். கதவை சாத்தி தன் கைகளை ஏறிடுங்கள். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் நீங்கள் ஜெயிப்பீர்கள், ஜெயிக்க பிறந்துவீர்கள், பிறந்திருக்கிறீர்கள். அவர் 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 உண்மையாக கூப்பிடுகிற அத்தனை பேருக்கும் நன்மையானதை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமீன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.